வணக்கம் நண்பர்களே, நம்ம ராஜேஸ்வரிக்கு நம்ம மல்லி மிகப்பெரிய ஆப் அடிச்சிட்டாங்க. என்னடா சொல்றேங்க கேக்குறீங்களா? ஆமாங்க, ஆப்புன்னு ஆப்பு, சின்ன ஆப்புல பெரிய ஆப்பு. அது யாரோட ஐடியான்னு கேட்டீங்கன்னா நம்ம வக்கீல் மேடம். ஆமாங்க, நம்ம வக்கீல் மேடம் கொடுத்த ஐடியா தான் இவ்வளோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சுங்களா, ராஜேஸ்வரிக்கு சொலையா இருபத்தஞ்சு லட்சம் பட்டா நாம செலுத்திட்டாங்க நம்ம மல்லி. இது எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சுன்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை யோசிக்கிறாங்க, வக்கீல் ஃபீஸ் இவ்வளோ ஆகும், இதுக்கு இவ்வளோ செலவாகும், காசு இருக்குன்னு ஆணவத்தில் அவங்க எங்கே போனாலும் காசு கொடுக்குறாங்க, நம்ம ஃபீஸ்க்கு என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி டிப்ரெஷனில் குழம்பியிருக்க. அப்போ தான் அந்த சிஐடி இந்த மூளை வேலை செய்யுது. இந்த ஐடியா வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ப்ரெஸ் மீடியா அப்படின்ற மாதிரி செட்டப் ரெடி பண்ணிட்டு நேராக நம்ம ராஜேஸ்வரியோட ஆஃபீஸுக்கு போகிறாங்க. போயிட்டு மேடம் வணக்கம் மேடம், இந்தாங்க சால்வை மாலைன்னு எல்லாரும் போத்த நம்ம ராஜேஸ்வரி ஓ ஆ சூப்பர் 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. இப்படி வாங்குறதுக்கு அப்புறம் சைடில் நாலு பேர் ஃபோட்டோ ஃபோட்டோகிராஃபர் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க, டைரக்டர் ரைட்டர் எல்லாம் எழுதுறான். இப்படி நடந்துட்டு இருக்கிறப்போ நம்ம ராஜேஸ்வரியை பார்த்து சொல்கிறாங்க, யார் நீங்கள், என்ன, எதுக்காக இதெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே அதுக்கு அங்கே ஒரு பொம்பளை சொல்லுது, நேற்று எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, நாங்கள் இப்போ ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவிலேருந்து கால் பண்ணுறோம், இன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு டொனேஷனாக இருபத்தஞ்சு லட்சத்தை உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கோம், ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே சரி யார் சொன்னா அப்படின்னு சொல்ல, நம்ம மல்லியோ உங்கள் ஆஃபீஸ்ல இருந்தாங்க கால் பண்ணாங்க, அதனால தான் ப்ரெஸ் மீடியாலாம் கூப்பிட்டு வந்திருக்குன்னு சொன்னோடனே ராஜேஸ்வரிக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. கூடவே நம்ம சைன் சப்பான் ரஞ்சிதா இருக்குல்ல, அவன் நான் திரும்ப சொல்கிறேன் அடுத்தது, பரவாயில்ல ராஜிமா இருபத்தஞ்சு லட்சம் தானே கொடுத்துருங்க, ப்ரெஸ் மீடியா நம்ம கம்பெனி பேர் ஃபுல்லாக நாறிடும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, ஐயோ போச்சேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு செக்கை டிட்டு ட அப்படின்னு எழுதி கொடுத்துறாங்க ராஜேஸ்வரி. அதுக்கப்புறம் எல்லாரும் வெளியே போனதுக்கு அப்புறம் மண்டையை பிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல மல்லி கம்பேக்னு வராங்க மாஸ்கை போட்டுட்டு. அப்படி மாஸ்கை எடுத்துட்டு காட்டுறாங்க. உடனே பார்த்தோன்னே ராஜேஸ்வரி ஆடி போறா, என்ன மேடம் சௌக்கியமா, நான் தான் சொன்னல எனக்கு எதனா கொடுத்தேன்னா அதை விட பெருசாக பல்காக செஞ்சு விட்டுருவேன்ட்டு, நம்மள நான் என்ன பண்ணிட்டோம் வச்சான் பாத்தி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரியை பார்த்து நம்ம மல்லி சொல்ல, உடனே ராஜேஸ்வரி அப்படி முழிக்கிறா, ஏய் உன்னை நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்ல, ஆ ஆ பண்ணுங்க பண்ணுங்க, உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணுங்க, என்னால் முடிஞ்சதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த டைம்ல தாங்க நம்மளோட வக்கீல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் போய் மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு அவங்க கிட்ட எல்லாம் பேசுறாங்க. அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி எல்லா விஷயமும் நடந்துச்சு, நான் என்னோட முட்டாள்தனத்தினால தான் அவங்க கிட்ட போயிட்டு நானா மாட்டி நானா தப்பு பண்ணிட்டேன், என்னால தான் இப்போ அவங்க அந்த மாதிரி பிரிஞ்சிருக்காங்க, ஜெயிலையும் இருக்காரு, இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணுறதுன்னு தெரியல மேடம், நீங்க தான் ஏதாவது இதுக்கு வழிகாட்டணும் அப்படின்னு கேட்டோடனே நம்ம வக்கீல் சொல்றாங்க, ஓ அப்படிங்களா, சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், நீ கேஸ் கட்ட மட்டும் கூட இதை நான் பார்த்துட்டு வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லியோ நேராக ஜெயிலுக்கு போயிட்டு விஜய் கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி தான் போயிட்டு பேசினாங்க, அதுக்கப்புறம் இப்படி எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, அவங்க கேஸ் எடுக்கிறதா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் விஜய்க்கு ஒரு லைட்டாக மன நிம்மதிங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரிக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. ஏன்னா ராஜேஸ்வரிக்கும் அவங்களுக்கும் ஏற்கனவே ஆகாது, ரெண்டு மூணு நாளாக அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மாமி மாமி வேலையை காட்டிடுமா இல்லை என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்க. Thank you so much. என்னடா பேக்ரவுண்டில் செவுரு மட்டும் இருக்கே, எதையும் காணுமேனு பார்க்குறீங்களா? ஏன்னா நான் இப்போ மஸ்கட்டில் இல்லைங்க, ஒரு சின்ன ஒர்க்குக்காக சோகார் வந்திருக்கேன். ஸோ அங்கே ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்தாங்க, அந்த ரூம்லேருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் பேக்ரவுண்டில் அந்த ஏசி காணும். அதுக்கப்புறம் நான் மாட்டி வச்சிருக்கேன் ட்ரெஸ் மாட்டுற ஆங்கரை காணும். வேறு ஒன்றும் இல்லை, அது யாரும் திருடலாம் போல நண்பர்களே. இதுதான் உண்மை. Thank you so much, tata, see you, bye.